Kalyani வாழ்க்கையில குட்டையை குழப்பின முத்து, சிக்கல்ல சிக்கின விஜயா, ரோகிணியை திட்டுற மனோஜ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Siragadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Siragadikka Aasai சீரியல்ல கிறிஷோட பிறந்த நாளுக்கு போன முத்து மீனா கல்யாணியோடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் தன்னோட ஆசைக்காக இப்படி பெத்த மகனை தவிக்க விட்டுட்டு போனது நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா முத்து கோவப்படுறாரு. இதை மறைஞ்சு நின்று கேட்குற ரோகிணி எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்ததா முத்துவை சமாதானப்படுத்தி மீனா கேக் கட் பண்ணுறதுக்காக கூட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷோட சேர்ந்து முத்து மீனா கேக் கட் பண்ணுறாங்க. இதை வெளியே இருந்து வேடிக்கை பார்க்குற ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையாக இருக்குது. தன்னோட மகனோட பிறந்த நாளை கொண்டாடி அவனை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசை ஆசையாக வந்த ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான ஒரு ஏமாற்றத்தை முத்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி கிறிஷுவுக்குமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவோட சேர்ந்து கேக் கட் பண்ணி இந்த பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசையோட இருந்தார். ஆனால் அது எல்லாத்தையுமே சொதப்புற விதமாக முத்து மீனா குட்டையை குழப்பிட்டாங்க. போதாததுக்கு கிறிஷை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா வேற முத்து பார்த்தீங்கன்னா சாரி முத்துக்கிட்ட மீனா வந்துட்டு ஆசைப்பட்டு சொல்லி இருக்கிறாங்க. போதாததுக்கு கிறிஷை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து மீனா ரெண்டு பேருமே ஆசைப்படுறாங்க. அதனால தாங்கள் எடுத்த அந்த முடிவு சரிதானா அப்படிங்கிற மாதிரியா கோயிலுக்கு போயிட்டு சாமி முன்னாடி சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறாங்க. அதில் சாமி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு ஒரு பதிலை கொடுக்குது. இதை எதிர்பார்க்காத மீனா கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போனதும் கிறிஷ் பற்றின விஷயங்களை சொல்கிறாரு. அப்போ மனோஜ் இப்படியெல்லாமாவா ஒருத்தங்க இருப்பாங்க, பெத்த பிள்ளையை விட்டுட்டு வேறொரு வாழ்க்கையை தேடி போனவங்க எல்லாம் ஒரு அம்மாவா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா திட்டுறாரு. இதை வெளியில நின்று ரோகிணி கேட்டுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. இதை தொடர்ந்து முத்து மீனா கிறிஷை தத்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற ஆசையை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்ல போகிறாங்க. இதை கேட்டதும் ரோகிணியோட வாழ்க்கையில பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. ஆனாலும் மீனாவுக்கு வந்த இந்த ஆசை தேவையில்லாதது போல தான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கும் முத்துவுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் கூட கிடையாது. இப்படி இருக்கும்போது இவங்க கிறிஷ வேற கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்குமே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இவங்களால கிடைக்கும். இதுக்கிடையில விஜயா ஆசைப்பட்ட மாதிரியா பார்வதியோட வீட்டில் நடன பள்ளி பயிற்சியில கலந்துக்கிறதுக்கு ஆட்கள் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த சந்தோஷத்துல விஜயா பார்த்தீங்கன்னா தன்னுடைய தோழிக்கு நன்றி சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை வர்ற விதமா நடனம் கற்றுக்கொள்றதுக்கு வந்த ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு உள்ள போகாம வெளியே வேற ஒருத்தரோட போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இதனால விஜயா நடத்துகிற டான்ஸ் ஸ்கூலுக்கு பிரச்சனை வர்றதுக்கும் அதன் மூலியமா விஜயா சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே இது எல்லாத்தையும் தாண்டி மீனா அண்ட் முத்து கிறிஷை தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மு முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.